ஸ்பூன் கூட ஸ்பூன். அப்பாடி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒன்றும் இல்லை, வீட்டில் நைட்டு சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, அதையும் வேஸ்ட்டு பண்ணோம். பழுது ஊற்றின்னு சாப்பிட்னா அந்த தண்ணி ஊற்றி சாப்பிட்னா தலை வலிக்குது எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கும். சரி, ஒரு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு சாதம் கொஞ்சம் புளி கரைச்சல் கொஞ்சோண்டு கொஞ்சம் ஊற வச்சிட்டேன். அதை நல்லா ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுட்டு நைட்டு சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. சும்மா கொஞ்சம் சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். சரி, பழுது நல்லது தான். நைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கணும், நாங்கள் தண்ணி ஊற்ற மறந்துட்டோம். சரி, அப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி காலைல வாக்கிங் போகிறதுக்கு சியா சீட்ஸா, அந்த சியா சீட்ஸ் சாப்பிட்டு தான் போனேன். எனக்கு அந்த சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஒரே மாதிரி தான் தோணுது. ரெண்டும் கொஞ்சம் உடம்பு இளைக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஏதோ ஒன்று நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் இளைச்சா சரி. கொஞ்சம் இளைச்சா மாதிரி தெரியுதுங்களா? பன்னெண்டு பதிமூணு நாள் தானே ஆகுது, ஒரு நூறு நாள் ஆகட்டும், அப்புறம் எதுனா சேஞ்சஸ் தெரியும். சரி, ஓகே, வாங்க சாப்பிட்லாம். மதியானத்துக்கு என்ன சமையல்? இன்றைக்கி வியாழக்கிழமை வெஜிடேரியன் தான் நம்ம வீட்டில். நாளைக்கு சிறுவாபுரி முருகன் கோயில் போகலான்ட்டு இருக்கேன், வெள்ளிக்கிழமை. அந்த கோயில் வந்து செவ்வாய்க்கிழமை விசேஷம், வெள்ளிக்கிழமை விசேஷம். செவ்வாய்க்கிழமை பயங்கர விசேஷம், வெள்ளி கூட்டம் ஒழியும். ஆனால் வெள்ளிக்கிழமை ஆவரேஜாக கூட்டம் இருக்கும். ஒரு பத்து வாரம் போகணும்னு சொல்லி வேண்டின்னு இருக்கேன் முருகன் கோயிலுக்கு. நாளைக்கு காலைல வீட்டிலேருந்து ஒரு வீட்டிலேருந்து ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி ஆறு மணிக்கு கிளம்புன்னு வச்சுங்களேன். அங்கே ஏழு மணிக்கு போயிடுவேன். சாமி பார்த்துட்டு ஏழு மணிக்கு கிளம்புனா எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன். போய்ட்டு தம்பியை குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றி அவன் டிஃபன் தர கரெக்டாக இருக்கும். நடுவில் கொஞ்சம் வ போகிறப்ப டிராஃபிக் இருக்காது.
போகிறப்ப டிராஃபிக், வரப்போ தான் பயங்கர டிராஃபிக் ஆகும். வாங்க சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு. நல்லாயிருக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. முத்தாம் பண்ணுவாங்க சில பேர். நல்லா அம்பட் பாத் நைட்டு பாத் உறவு பிடிக்குமே தர அம்பட் பாத் கிறங்க சங்கர் கலர்ஸ். எனக்கு புரியலல்ல? சரி வாங்க. நம்ம வீட்டில் என்ன ஆயிருக்கு பாருங்கள். முள்ளங்கி சாம்பார் இன்னும் தாளிக்கல, ஆயின்னு இருக்கு. இந்த பக்கம் பச்சை பட்டாணி பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு இன்னைக்கு.
பட்டாணி நல்லா இருக்குல்ல?
ஆ, இது ஆக்சுவலாக நான் உரிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம், ரஃப் ஆகிடுது. அதனால் உரிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரிட்ஜில் வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
சாஃப்டாக இருக்குது. உடனே ஆ கல் மாதிரி ஆகிடுது பட்டாணி.
இது வந்து முள்ளங்கி சாம்பார். ஆக்சுவலாக இப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு சீசன் அன்சீசனில் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபான்னு விற்பாங்க பச்சை பட்டாணி. இப்போ கால் கிலோ இருபது ரூபா, இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ஞாபகம் இல்லை எனக்கு. ம் சரி பண்ணு. இன்றைக்கி வெயில் செம்மையாக அடிக்குது பாருங்கள், சுரீன்னு அடிக்குது. ஒரு மேகத்தை காணும். இன்னும் அடுத்த மாதம்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும் வெயில். நாளைக்கு சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு வீட்டுக்கு வரலாம்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டம். இப்போ தான் ஃபோன் வந்துச்சு. நம்ம நகல் நடிகரில் எம்ஜிஆர் மாதிரியே ஒருத்தர் இருப்பார், தொப்பி போட்டு. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் பண்ணியிருக்கேன் அவங்களோட. எம்ஜிஆர் வேலுன்றவர் நாளைக்கு கிரகப்பிரவேசம் போரூரில். ஸோ அங்கேருந்து சிறுவாபுரியிலேருந்து அப்படியே சிறுவாபுரி முருகர் கோயிலேருந்து அப்படியே போரூர் போயிட்டு அவர் கிரகப்பிரவேசம் அட்டன் பண்ணி தான் வீட்டுக்கு வரணும். ஸோ வரது கொஞ்சம் லேட் ஆகிடும். தம்பி காலைல அஞ்சு மணி எழுந்திரிச்சா முடியாது, அவனால் வந்து தான் குளிப்பாட்டணும். இங்கேருந்து சிறுவாபுரி முருகர் கோயில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும். நல்ல விசேஷமான கோயில். ஏற்கனவே போயிருக்கேன், விளாகெல்லாம் போட்டிருக்கேன். ரெண்டு ரூபா இட்லி பாட்டி, ஒரு வயசான மத்தியில் உட்காந்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோ இதான் ஹைவேஸ்னால் ஹைவேஸ்னால் ஹைவேஸ்லேருந்து லெஃப்ட் ஒன்று போகும். ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் உள்ளே போயினே இருந்துருக்குன்னா அப்படியே கிராமம் மாதிரியே இருக்கும். அப்படியே அப்படியே கிராமம்தான், சூப்பராக இருக்கும். அப்படியே அமைதியாக இருக்கும். அப்படி போயிட்டு சாமியை பார்த்துட்டு வரப்போ அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காரணும். நான் காலி ஒரு தடாகம் மாதிரி இருக்கும், தாமரை தடாகம் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கே ரெண்டு ரூபா இட்லி பாட்டியிருக்காங்க, அவங்க வீட்டில் அந்த இட்லி சாப்பிட்டு வருவேன். ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு. எங்கள் அப்பா டெத்துக்கு முன்னாடி போயிருந்தேன், அப்புறம் போகவே இல்லை, டைமும் கிடைக்கல போகிறதுக்கு. இப்போது போய் அவனோட பத்து வாரம் வரேன்னு வேண்டிக்கினேன். செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் நூறுரூவா டிக்கெட்லேயே உங்களுக்கு ஆஃப் டே ஆகிடும். Three hours four hours five hours ஆகிடும். நீங்கள் சாதாரண சர்வ தரிசனம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் டே ஆகிடும்னு வச்சுங்களேன். அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும் செவ்வாய்க்கிழமை மட்டும். வெள்ளிக்கிழமை வந்து ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும், சில சமயம் இருக்காது. ஆனால் சீக்கிரம் போகிறதால கூட்டம் இருக்காது. போயிட்டு பார்த்து வந்துடலான்ட்டு. அந்த ஏரியாவில் இருக்கும் நீங்கள் முருகர் கோயில் போயிட்டு வாங்க. நான் ஒரு புக்கில் படித்தேன், நீங்கள் எந்த ஒரு முருகர் கோயில் போயிட்டு டக்குன்னு லைஃப்பில் மாற்றம் நடக்குதோ அந்த முருகர் நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி நான் படித்தேன். எனக்கு அந்த முருகர் கோயில் தான் செட் ஆகிடுச்சு. ஒரு வேண்டுதலுக்கோசரம் போயிருந்தேன் பத்து வாரம், கரெக்டாக வேண்டுதல் பழிச்சிடுச்சு. இப்போ இன்னொரு வேண்டுதல் இருக்குது. ஒம்பது வாரம் போயிட்டு பத்தாவது வாரம் போகிறப்போ சுண்டல், இல்லாட்டி கேசரி, இல்லாட்டி ஸ்வீட்டு, இல்லாட்டி அன்னதானம் எதனா ஒன்று பண்ணணும். பத்தாவது வாரம் அந்த வேண்டுதல் நிறைவேறுதோ இல்லையோ நம்ம கரெக்டாக பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக் நிறைவேறிடும். நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. ஓகேவா? இல்லை ஒயிட் ரைஸ்,
வடிச்ச சாதம்,
வடித்த சாதம், முள்ளங்கி சாம்பார்.
அரைச்சி
ஆ நீயே சொல்லு.
அரைச்சி விட்டு முள்ளங்கி சாம்பார்.
அரைச்சி விட்ட முள்ளங்கி சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, வாசம் நல்லா இருக்கும்.
அது எதுவும் இப்போ ரச சாம்பார் தூள், மிளகாத்தூள் எதுவுமே போடலை, அரைச்சி ஊற்றிருக்கேன் மசாலா.
இது என்ன ரசம்?
பருப்பு ரசம்.
ஓ, சாம்பார் எப்பப்பெல்லாம் பண்ணுறியோ அப்போல்லாம் பருப்பு ரசம்.
ஆமாம்.
ஓகே, ஓப்பன்
பட்டாணி கிரேவி ஆயிடுச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டேங்க.
ஆயிடுச்சா? ஆஃப் பண்ணிட்டியா? ஸோ பச்சை என்னாச்சு, சூடாக இருக்கா? இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல் வெஜிடேரியன். நானும் கூடிய சீக்கிரம் ஒரு வாரம் ஃபுல்லாக வெஜிடேரியன் சாப்பிட்டு சண்டே மட்டும் எதனா சிக்கன் சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். இப்போ எனக்கே தெரியுது ஓரளவு உடம்பு கண்ட்ரோலாக இருக்குன்ட்டு. அப்புறம் பயங்கர மூச்சு வாங்கும், இப்போ எவ்வளோ பரவாயில்ல. ஸோ ஒரு பதிமூணு நாள் அது எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங் போயிட்டு ஸ்ட்ரெச்சிங் பண்ணி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்குள்ளே எனக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியுது. இந்த என்வி சாப்பிட்றது, சிக்கன் சாப்பிட்றது, அந்த அதை என்வி டோட்டலாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் கொஞ்சம் நாளைக்கு. அப்புறமாச்சும் உடம்பு கம்மியாகுதான்ட்டு. ஓகேவா? நிறைய பேர் நீங்கள் கொடுத்த அட்வைஸ் தான். அதே மாதிரி பேலியோ டயட்டு ஏதோ சொல்லியிருந்தீங்க, அது என்னென்னு பார்த்துட்டு நான் ஃபாலோ பண்ணுறேன். குண்டா மட்டும் ஆகிடாதீங்க, ஒல்லியாகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது மட்டும் தெரியுது. ஓகேவா? சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்களா? Thank you.